அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், செல்வ வளம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே உயரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், குறிப்பாக மனக்கவலை, மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்ற அனைத்துமே தங்களுடைய வாழ்வில் இருந்து விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையான காரியங்களில் நிறைவாக சந்திப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் வருடத்தில் எத்தனையோ முறை சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை தினத்தை உருவாக்கினாலும் குரு பகவானுடன் இணைந்து சூரியனும் சந்திரனும் வலம் வருவது உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டையும் தர்ப்பணத்தையும் சரியான முறையில் கொடுப்பதன் மூலம் மனக்குறை, கஷ்டம், சிரமம் போன்றவை நீங்குவதோடு செல்வ வளம் உயர்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அமாவாசை தினத்தன்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் மங்களக்காரகராக இருக்கக்கூடிய குரு பகவான், முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சூரியன் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான சந்திரனும் ஆட்சி பலத்தை இழந்து விரயத்திற்குள் நுழைகிறார். பொதுவாக விரயஸ்தானம் அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் ராசியின் ராஜ யோகாதிபதியான குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியின் அமைப்பாலும் சூரியனின் அமைப்பாலும் நிறைந்த நன்மையை பெற முடியும். ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் பல நன்மைகளை கடகராசிக்காரர்கள் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரயஸ்தானம் என்பதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அத்தனையையும் சுப விரயங்களாகவும் நன்மை நிறைந்த வளர்ச்சி நிறைந்த வாற்றையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விரயஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. திருக்கணிதத்தின்படி ஒன்பதில் நுழைந்து விட்டார் சனி. ஆனால் வாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே சனியின் அமைப்பும் ராகுவின் அமைப்பும் சற்று நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவே கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. ஆனால் சனியால் பெரிய அளவில் சிரமம் இல்லை என்றாலும் ராகு அஷ்டமத்தில் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் தனஸ்தானத்தில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயும் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவும் இணைந்திருப்பதால் இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் செல்வ வளம் உயரும் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. மேலும் சுக்கிரன் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகுவதற்கான வாய்ப்பு உண்டது. பல்வேறு வகையில புதிய வாய்ப்பும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சுக்கிரன் எடுத்து காட்டுகிறார். மேலும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. ஜென்மத்தில் அமர்ந்து வித்யாகாரகரான புதன் வலம் வருவது மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைகள், சிரமங்களை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை தினத்தை உருவாக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை தர்ப்பண வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் நிறைந்த நன்மை நிச்சயமாக உங்களை தேடி வரும். அமாவாசை விரத வழிபாட்டால் பல்வேறு வகையான நன்மைகள், செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் சிறப்பானதாக நிச்சயமாக மாற்றிக் கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். சகோதரர் அல்லது கணவர் இருக்கும் நேரத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பது முன்னோரின் ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது முன்னோரின் ஆன்ம இளைப்பாற்றிற்கும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எனவே தவறாமல் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது தங்களுடைய வாழ்வில் நற்பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். முன்னோரின் ஆசீர்வாதமும் நிறைந்த அருளும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மனக்குறை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க இயலாதவர்கள் வீட்டிலேயே இந்த வழிபாட்டை மேற்கொள்வதாலும் நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உறுதியாகவே இறை வழிபாட்டிற்கு முன்னதாக முன்னோர் வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த அமாவாசை வழிபாட்டின் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். எனவே இந்த தருணத்தில் தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதற்கு பிறகு நிச்சயமாக ஆன்மீக வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். இறை வழிபாட்டையும் மேற்கொள்வதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மையை கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் தானம் தர்மம் செய்வது மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் பெற்றுத்தரும். அதோடு மட்டுமல்லாது அன்னதானம் செய்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகும். எனவே அன்றைய தினத்தில் தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது படையலிட வேண்டும். தவறாமல் காகத்திற்கு விரதத்தை முடிப்பதற்கு முன் உணவளிப்பது நிறைந்த நன்மையை அமாவாசை வழிபாட்டில் நிச்சயமாக பெறுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் கடன் வாங்குதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த பணிகள் வளரும் என்பதால் அதிக கடன் வாங்குவதற்கான சூழலும் உருவாகலாம். எனவே அதிக கவனத்துடன் இருப்பது நல்லது. அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது உறுதியாக கோபம் படுவதை தவிர்த்து விடுங்க. எந்த ஒரு பணியாக இருந்தாலும் மென்மையாக பேசுவது நல்லது. மற்றவர்களுடன் தேவையற்ற முறையில் வீண் வாக்குவாதங்களை ஈடுபடுவதையும் தவிர்ப்பது நல்லது. அன்றைய தினத்தில் இறைச்சியை தவிர்ப்பது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய காரியங்கள் மற்றும் சுப காரியங்களை மேற்கொள்ளும் போது சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. முன்னோர் வருகைக்கு தடையாக இருக்கக்கூடிய வீட்டில் கோலம் போடுதலை தவிர்க்க வேண்டும். அமாவாசை தினத்தன்று கோலம் போடுதல் தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். புதிதாக வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் செய்தல் அல்லது புதிதாக பணிகளை மேற்கொள்ளும் போது சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். சில நேரங்களில் மேற்கொள்ளாமல் இருப்பதும் நல்லதாக அமையும். ஆனால் அதே வேளையில் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில், தசாபுத்திகளின் அடிப்படையில் சுய ஜாதகத்தை கணக்கிட்டு சில நேரங்களில் அவை நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமாவாசை தினத்தன்று மேற்கொள்ளும் போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். அதுபோன்ற சமயங்களில் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மையும் வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொண்டால் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.